ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to devil queen army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டம் மேட்ச் பயங்கரமாக விளாண்டுருந்தோம். அப்போ நம்மக்கிட்ட யார் யாரெல்லாம் ஓசுக்கில் திருடுவாங்களோ அவங்களெல்லாம் சாபம் விட்டுட்டு இருப்போம். அப்படி ஒரு மேட்சா குவீனை அநியாயத்துக்கு எனக்கே தெரியலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன பண்ணுறது, நம்மளை வந்துட்டு சும்மா இருக்கிற சிங்கத்தை சீண்டி பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும் குவீனுங்கிற மாதிரி கடுப்பாயிட்டேன். சரி என்ன பண்ணுறது, ஒரு ஒருத்தனா வாங்கடான்னா ஒரே அடியாக வரீங்களே, அட பாவீங்களா, நானும் ஒரு மனுஷி தான், இப்படியெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக அழிக்கக்கூடாது.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
என்ன உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, ஒட்டு மொத்தத்தில் நான் ஒரு பாட்டுன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அப்புறம் ஏன் குவீனே எனக்கு ப்ரோ பிளேயருன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா என்ன நானே ப்ரோ பிளேயருன்னு சொல்லலாம், நீங்களா சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி போனால் போட்டுமே எவனையாச்சும் அடிப்போன்னு பார்த்தா, எவனாச்சும் வருவாங்களான்னு பார்த்தா வந்துட்டான் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி.
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நமக்கு நேரமோ என்னமோ தெரியல, நமக்குன்னு ஒருத்தன் வந்து சிக்குனா ஐயோ போச்சு மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி என்ன பொழப்பு அப்படிங்கிற டைலாக்லாம் போட்டு விட்டேன். அப்புறம் கடைசியில் நமக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுடா குவீனு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் வந்து சிக்குனான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்படியெல்லாம் நடிக்கலைன்னா உங்ககிட்ட நான் மத்தியில் வாழ முடியாதே, இந்த பிரபஞ்சத்தில் நம்மளால் வாழ முடியாது ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு ப்ரோ பிளேயர் தான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியே ஆகணும் குவீனு. சரி குவீனை விடு அந்த ப்ரோ பிளேயர் வித்தைய.
அது என்னடா சொன்னான் அவன்? என்னை பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா?
இப்படி விதவிதமாக டைலாக் போட்டாலுமே நம்மளை வந்து அடிக்கிறதுக்கு எவனாச்சும் பிறந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி நானும் கொஞ்சம் சீன்லாம் போட்டுட்ருப்பேன். என்ன தான் குவீனை அதிகமாக கில் அடிச்சுட்டு அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு வர அப்படி தானே அப்படின்னு கேட்கலாம். அதுதான் உண்மை, என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணாதான் நீங்களும் பண்ணுறீங்க. இங்கே பாருங்களேன், எனக்குன்னு ஓசு கில் அடிக்க மாறி ப்ரோ ரெடியாக இருக்காரு. எப்போ வருவாருன்னு எதிர்பார்த்துட்டே இருப்போம். அதே மாதிரி கரெக்டாக வந்து ஓசு அடிப்பாரு பாருங்களேன்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
எதையும் தாங்கும் இதயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு நான் என்ன சொன்னாலும் தாங்கிப்பாங்க, என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க. வேறு வழி இல்லை உங்களுக்கு, நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல குவீனு, நீ தானே சொல்கிற, நாங்கள் தானே கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. சரி நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருந்தேன், அவன் பாட்டுக்கு நேருக்கு நேராக வந்தான். செவனஸ்ட்டு அங்கே போனால் அவன் பாட்டுக்கு என்ன அடிச்சிருவான்னு பார்த்தா கொஞ்சோண்டு ஹெச்பியில் தப்பிச்சிட்டான் பாருங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
உங்களுக்கு தலை வலிச்சாலும் தலை வெடிச்சாலும் நான் விடுறதா இல்லை கண்ணுங்களா அப்படிங்கிற மாதிரி நானும் அடிக்க ஆரம்பித்தோம் பேச ஆரம்பித்தோன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம அன்லிமிட்டட் பேசிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. குவீனை எங்கே தான் இந்த வாயை வச்சுக்கிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம பேசுகிறதெல்லாம் அப்படியே காதில் தேன் வந்து பாயுது அப்படிங்கிற மாதிரி கேட்டு தான் ஆகணும். சிலர்லாம் நம்ம வாய்ஸ் க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறீங்கல்ல, அந்த க்யூட்னஸ்க்காக நம்ம பேசி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டா போச்சு. சரி இந்த வீடியோலலாம் பாட்டு பாட மாட்டீங்களா கேட்டிங்கன்னா அப்புறம் நான் பாட்டு பாடினேன்னா அப்புறம் வீடியோ கூட பார்க்க மாட்டீங்க. அதனால் இதெல்லாம் பாட்டு வேணாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
தப்பு தப்பு தப்பு, பொழுது விடிஞ்சாலும் நம்மளோட குரலை கேட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். அந்த மாதிரி ஒரு இனிமையான குரல், ஓகேவா? அதனால் உங்களுக்கெல்லாம் அது ஒரு கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். பார்த்தீங்களா, பேசிகிட்டே இருக்கிற மாரி ப்ரோ வந்து ஓஸ் அடிக்கிறாரு. தலைவரே இந்த ஓசு தான் வேணாங்கிறது. உங்களை பற்றி புகழ்ந்துட்டே இருந்தேன், ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஓஸ் அடிச்சிட்டாரு. நான் சொன்னது தப்பு இல்லை கண்ணுங்களா. மாரி ப்ரோ எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வருவார், ஓசுக்கில் அடிப்பார், இந்த மாதிரி நிறைய வித்தையெல்லாம் காட்டுவார். தலைவர் வேறு ரகம் அப்படிங்கிற மாதிரி ஓசிக்கிலுக்கு வேறு ரகத்தில் பிறந்திருக்காரு. இந்த மாதிரி ஓசிக்கெல்லாம் அடிச்சுட்டு நான் தான் ப்ரோ பிளேயர்னு சுற்றிக்கிட்டு திரியிறாரு ஊருக்குள்ளே. நீங்களும் அதெல்லாம் நம்பிட்டு திரியிறீங்க. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும், மாரி ப்ரோ பற்றி புகழ்ந்தது போதும், குவீனை வேறு ஏதாச்சும் சொல்லு அப்படின்னா என்னத்த சொல்ல, எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏதாவது ஒன்று உளறிட்டு இருக்கேன். சரி போனால் போட்டு அடுத்த ரவுண்டு வந்துருச்சு. கடைசி ரவுண்டு ஆறு மேட்ச் நாலு மேட்ச் அவங்க தோத்துட்டாங்க, நம்ம ஜெயிச்சுட்டே இருக்கோம் மாறா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தேன். செவனேன்னு தானடா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் பாட்டுக்கு அவன் மெடிக்கிட்லாம் கஷ்டப்பட்டு சுற்றி அப்படியே எந்திரிக்கலான்னு பார்ப்பேன், இவன் வந்து என்னை அடிச்சு போடுவான். போச்சே என் மெடிக்கிட்டு போச்சே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நல்ல வேளை மெடிக்கிட் ஃபில் ஆகலை, அதனால் தப்பிச்சதுன்னு பார்த்தா என் டீம்மேட் வந்து பேக்கப் கொடுத்துட்டாங்க. ஓபி பேக்கப் ப்ரோ, இந்த மாதிரி பேக்கப்லாம் கொடுத்தீங்கன்னா நான் சீக்கிரமாக ப்ரோ பிளேயர் ஆயிரும் ப்ரோ, என் கில்லெல்லாம் சீக்கிரம் செக்யூர் ஆயிரும் ப்ரோ, நடிக்கிற கில்லெல்லாம் இப்படி தான் ப்ரோ வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி அங்கேருந்து ஓடினா ஓடுறதுக்கு இடம் இல்லை, சந்து பொந்துலலாம் பூந்து ஓடிட்டு இருக்கிறேன். கடவுளே என்னை காப்பாற்று, எங்கடா எந்த முட்டு சந்துலையும் எனிமையை காணோம், எங்கே பார்த்தாலும் சண்டையாக அடிதடியாக இருக்குது, சத்தமாக கேட்குது காதில், ஆனால் எனிமி எங்கேயும் காணோமே. நான் பாட்டுக்கு வாளாக போட்டு சுற்றி திரியிறேன், ஆனால் எனிமி கண்ணுக்கே தெரியலையே, இவங்கெல்லாம் கில்ல அடிச்சு போடுவாங்க, வால் போட்டு எவன்டா அவன் உடச்சிட்டு வாலை உடச்சி போட்டு கிளம்பிட்டே இருக்கிறேன். பார்த்தா எங்கேயோ எனிமி இருக்கானே அப்படின்னு பார்த்தா மேலே மாடியில் இருக்கிறான். ஐயோ முட்டு சந்தா இருக்கே, திரும்புகிற பக்கம்லாம் முட்டு சந்தா இருக்கே, எவன்டா அவன் வாழை போட்டது, ஏன் ப்ரோ இம்சை பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் வாழை ஒன்று போட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ. சரி அவன் டீம்மேட் அங்கேயே சாப்பிட்டு மாறி ப்ரோ செத்துட்டாருப்பா கில் அடிக்க போய். சரி அப்படியே சாப்பிட்டுன்னு பார்த்தா எனிமி ரெண்டு பேரும் மேலே இருந்து எகுருவானுங்க. ஒருத்தனை டீம்மேட் அடிச்சிரும், ஒருத்தனை நான் ஓசியில் வச்சு அப்படியே பூயா வச்சிரும். ஓகே சலகடிஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பாருங்க. அஞ்சு மணிக்கு லைவ் வந்துருங்க. Tata bye bye.